தமுமுக சார்பாக நோன்பு திறப்பு நிகழ்ச்சி ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்றனர். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் கோவை மத்திய மாவட்டத்தின் சார்பாக இப்தார் நிகழ்ச்சி இன்று மாலை 5 மணி அளவில் குனியமுத்தூர் அருகே புட்டுவிக்கி சாலையில் அமைந்துள்ள NSK திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக மாவட்ட தலைவர் சர்புதீன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் மனிதநேய மக்கள் கட்சி மாநில பொதுச் செயலாளரும் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினரும் ஹாஜ் கமிட்டி மாநில தலைவரும் ப. அப்துல் சமது அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். இந்தியா கூட்டணி சார்பில் கோவையில் போட்டியிடும் வேட்பாளர் கணபதி ராஜ்குமார், பொள்ளாச்சியில் போட்டியிடும் வேட்பாளர் ஈஸ்வரசுவாமி இவர்களும் கலந்து கொண்டார்கள். இதில் தமுமுக மாநில பொருளாளர் உமர் அவர்கள், மாநில பிரதிநிதி சுல்தான் அமீர், அக்பர், சாதிக் அலி, கோவி சையது, தமுமுக மாவட்ட செயலாளர் முஜிபுர் ரஹ்மான், மமக மாவட்ட செயலாளர் இப்ராஹிம், தமுமுக மாவட்ட பொருளாளர் சிராஜுதீன், திமுக மாவட்ட செயலாளர் கார்த்திக், திமுக மாவட்ட செயலாளர் தளபதி முருகேஷ், தமுமுக மாவட்ட துணைத் தலைவர் நூர்தீன், தமுமுக மமக மாவட்ட துணை செயலாளர்கள் ஆஷிக் அகமது, ஃபைசல் ரகுமான், சிக்கந்தர் அபு அசாருதீன் மற்றும் ஷாஜகான் அப்பாஸ் மற்றும் திமுக கோட்டை அப்பாஸ், SA Kader, சாலம் பாஷா, சமூக நீதி மாணவர் இயக்க மாநில செயலாளர் அம்ஜத் அலிகான், ருசி மைதீன், கேபிள் ரஃபீக், தொண்டரணி மாநில துணை செயலாளர் சகி, தமுமுக முன்னாள் நிர்வாகிகள் மற்றும் இஸ்லாமிய இயக்கத்தின் நிர்வாகிகள், ஜமாத்தாரர்கள் மற்றும் பல்வேறு முக்கியஸ்தர்கள், கிளைக்கழக நிர்வாகிகள், பொதுமக்கள், பெண்கள் என 3000த்திற்கும் மேல் உள்ள நபர்கள் கலந்து கொண்டு நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
திருப்பூர் தெற்கு மாவட்டத்திலே முபாரக் அலி என்கின்ற எனது இனிய நண்பரை மாவட்ட கழகத்துடைய பொருளாளராக நியமித்து அழகு பார்த்த திராவிட முன்னேற்ற கழகம், நான் கணியூரிலே அரசு உதவி பெறும் பள்ளி ஸ்ரீ வெங்கடேஷா மேல்நிலைப் பள்ளியிலே தாளராக பொறுப்பேற்ற பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் வளர்ச்சி பொறுப்பாளராக மரியாதைக்குரிய சித்திக் அவர்களை எங்கள் தொகுதியின் பொறுப்பாளராக இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த நண்பர் இருக்கின்றார். இங்கே மேடையில் இருக்கக்கூடிய எனது பண்புக்கும் பாசத்திற்குரிய அந்த கோட்டை அப்பாஸ் அவர்கள் இருக்கின்றார். அவர் தாராபுரம் சட்டமன்றத்தினுடைய தேர்தல் பொறுப்பாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே இவ்வாறு இஸ்லாமிய சமுதாயத்துடைய மக்களோடு
அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் கொஞ்சம் கிளீன் பண்ண சொல்லுங்க.
நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் என்பது 10 ஆண்டு கால பாசிச பாஜகவினுடைய சர்வாதிகார அரசை வீழ்த்துவதற்கான, வீட்டுக்கு அனுப்புவதற்கான ஒரு மிக முக்கியமான தேர்தலாக இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் தொடங்கி வேட்பாளர்கள் பிரச்சாரங்களை தொடங்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் டெல்லியினுடைய முதலமைச்சர் கெஜ்ரிவாலை கைது செய்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது பாஜகவினுடைய கொடுங்கோன்மை முகத்தை வெளிப்படுத்தியிருக்கிறது. சென்ற மாதம் ஜார்க்கண்டினுடைய முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டதும் இப்போது கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருப்பதும் பாஜகவினுடைய தோல்வி பயத்தை இன்றைக்கு அவர்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு தேசிய கட்சி, அந்த கட்சியினுடைய வங்கி கணக்கை முடக்கி இப்படியெல்லாம் எதிர்கட்சிகளை முடக்குவதன் மூலம் வெற்றி பெற்று விடலாம் என்று கனவு காணக்கூடிய பாஜக நிச்சயமாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து இந்தியாவுடைய பிரதமர் மோடி அவர்கள் பிரச்சாரத்துக்கு வந்த வண்ணம் இருக்கின்றார். இன்னும் 4 நாட்கள் பிரச்சாரத்திற்கு வர இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. கோவையை மையப்படுத்தி ரோட் ஷோ நடத்தியிருக்கின்றார். அந்த ரோட் ஷோவும் தோல்வியில் முடிந்தது. கோவையில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க ரோட் ஷோ நடத்தினாலும் ஒரே ஒரு தொகுதியில் கூட பாஜகவால் வெற்றி பெற முடியாது என்பதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலையாக இருக்கின்றது. இன்றைக்கு தேசிய அளவிலான ஊடகங்கள் பெரும்பகுதி பெருமுதலாளிகளினுடைய கைகளிலும் பெருமுதலாளிகளுக்கு ஆதரவான பாஜகவினுடைய ஊதுகுழலாகவுமே இருக்கக்கூடிய ஒரு சூழலும், அது கருத்து கணிப்பாக இல்லாமல் கருத்து திணிப்பாக இன்றைக்கு பல கருத்து கணிப்புகள் வந்து கொண்டிருந்தாலும் நிச்சயமாக அந்த கருத்து கணிப்புகள் அனைத்தும் பொய்யாக்கப்பட்டு மக்களுடைய உண்மையான உணர்வுகள் தேர்தல் களத்தில் வெளிப்படும், பாஜக வீழ்த்தப்படும். நிச்சயமாக இந்தியா கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றியை பெறுவது தவிர்க்க முடியாத ஒன்று என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டினுடைய ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அவர் தொடர்ந்து தன்னுடைய குருவான சாவர்கரின் வாரிசு என்பதை தொடர்ந்து நிரூபித்து வருகின்றார். தொடர்ந்து சட்டத்துக்கு புறம்பாக அவர் செயல்பட்டு அதன் பிறகு உச்சநீதிமன்றம் தால் குட்டுப்பட்டு மன்னிப்பு கேட்டு பின்வாங்கக்கூடிய ஒரு பணியை தொடர்ந்து ஆளுநர் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆளுநருடைய செயல்பாடுகளால் இன்னும் இந்தியா கூட்டணி, திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் வலுவான நிலையை பெறும். 40க்கு 40 வெற்றி பெறும். பாஜக அமலாக்கத்துறையையும் வருமான வரித்துறையையும் இன்றைக்கு எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நாடறியும். மிக குறிப்பாக சமீபத்தில் வெளிவந்த தேர்தல் பத்திர ஊழலில் இடியை பயன்படுத்தி, அமலாக்கத்துறையை பயன்படுத்தி எப்படியெல்லாம் தொழில் நிறுவனங்களை மிரட்டி அதன் பிறகு அவரிடத்தில் இருந்து தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பல ஆயிரம் கோடிகளை பெற்றிருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. இது எல்லாம் தேர்தல் காலத்தில் மக்கள் அதற்கு சரியான பதில் அளிப்பார்கள். பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் அதனுடைய தாய் அமைப்பான RSS ஹிட்லரை முன்னோடியாக கொண்ட ஒரு அமைப்பு. ஹிட்லரிடத்துல ஒரு அமைச்சர் இருந்தார், அவருக்கு பெயர் கோயபல்ஸ். பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி உண்மையாக்கி விடலாம் என்பது அவருடைய சித்தாந்தம். அதே வழியை பின்பற்றக்கூடிய ஒரு கட்சி தான் பாஜக. நாங்கள் ஊழலற்ற கட்சி, ஊழல் இல்லாத கட்சி என்று சொல்லிக்கொண்டு இந்தியாவில் இதுவரை யாரும் செய்யாத ஊழல்களை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இதில் தேர்தல் பத்திர ஊழல் சமீபத்தில் வெளிவந்திருக்கிறது. மிகப்பெரிய ஊழலிலே கொடூரமான ஊழல் என்பது PM CARES ஊழல். அதாவது கொரோனாவால் கோவிடால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக நிதி தாருங்கள் என்று கேட்டு அதில் 10,000 கோடிக்கு மேலாக வசூலித்த தொகைக்கு இதுவரைக்கும் கணக்கு வழக்குகள் இல்லை. கொடூரமான ஊழல் என்றால் இதுதான். கொரோனா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க வேண்டிய நிவாரண நிதியில் ஊழல் செய்த ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது பாஜக தான். அந்த பாஜக ரஃபேல் ஊழல் மேற்கொண்டு பல்வேறு ஊழல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மத்திய பிரதேசத்தில் வியாபம் ஊழல் என்கின்ற மிக மோசமான ஊழல் நடந்தது பாஜகவுடைய ஆட்சியில் தான். ஆக ஊழலிலே ஊறி திளைக்கக்கூடிய ஒரு கட்சி. ஆனால் நாங்கள் ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்கள் அப்பாற்பட்டவர்கள் என்று தொடர்ந்து முழங்குவதன் மூலமாக ஒரு பொய்யை உண்மையாக்கி விடலாம் என்று நினைக்கிறார்கள். அதையெல்லாம் மீறி மக்கள் அதை உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கடந்த தேர்தலில் சொன்ன பொய்கள் எல்லாம் மக்கள் மனதில் நிச்சயமாக இருக்கிறது. ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருகிறேன் என்று சொன்னார்கள். அதே போன்று வெளிநாட்டிலிருந்து கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்து ஒவ்வொரு வங்கி கணக்கிலும் 15 லட்சம் தருவேன் என்று சொன்னார்கள். இன்றைக்கு பெரும் முதலாளிகள் மேற்கொண்டு அனைவரிடத்திலும் இருக்கக்கூடிய வங்கி பணத்தையும் இன்றைக்கு கொள்ளையடித்திருக்கின்றார்கள். மக்களுடைய வரி பணத்தையும் இன்றைக்கு கொள்ளையடிக்கக்கூடியவர்களாக பாஜகவினர் இருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த தேர்தல் அவர்களுக்கு சரியான பாடத்தை கற்பிக்கும். பாஜகவை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூரை கடந்த 40 ஆண்டுகளாக குறிவைத்து பல்வேறு இன பிளவுகளை, சமூக பிளவுகளை, வெறுப்பு அரசியலை செய்வதற்காக தொடர்ந்து திட்டமிட்டார்கள். அது அனைத்தையும் கடந்த ஒரு மக்களாக, அனைத்தையும் கடந்த ஒரு சமூக நல்லிணக்க மண்ணாக கோவை திகழ்கிறது. நிச்சயமாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்பித்துக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை கோவை முத்தூர் வாக்காளர் பெருமக்கள் உருவாக்குவார்கள். நிச்சயமாக அவர் வாக்குச்சாவடியில் சென்று வாக்கு சேகரிப்பது மட்டுமல்ல, அவர் வரக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் டெபாசிட் இழக்கக்கூடிய நிலைக்கும் தள்ளப்படுவார் என்பதுதான் யதார்த்த உண்மை. நிச்சயமாக கோவை மக்கள் அவருக்கு எந்த வகையிலும் ஆதரவளிக்க மாட்டார்.